எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு. ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை நம்ம வீடுகளில் எளிமையான முறையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் செய்திருக்கக்கூடிய பூஜை முறைகளில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தவற விடாமல் கவனித்து நீங்கள் செய்யும் பொழுது சரியாக கடைபிடிக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். அம்மனுக்கு உகந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னே சொல்லலாம். ஆடி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இதர விசேஷங்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான தினங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அம்பிகையினுடைய பார்வை நம்ம மேல படாதா, ஏதாவது ஒரு தருணத்துல நமக்கு கை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஏங்கி தவிக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா இந்த வெள்ளிக்கிழமை பூஜையை முறையா மேற்கொண்டீங்க அப்படின்னு சொன்னா கை மேல பலன் கிடைப்பதுல சந்தேகமே இல்லை. இந்த பூஜைக்கு அதிகப்படியான பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. நீங்க வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய அம்பிகையினுடைய படத்தை எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி தாயாருடைய படம், சமயபுரத்து மாரியம்மன் இல்ல காமாட்சியம்மனுடைய படம் எது இருந்தாலுமே சரி, எடுத்ததுக்கு அப்புறமா முழுவதுமே சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது நீங்க தனியா பூஜை அறையில இடம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்தை முழுவதுமே சுத்தப்படுத்திடுங்க. ஒரு மனை அமைத்து மனைக்கு மேல ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் இல்லைன்னா சிவப்பு நிற வஸ்திரம் வெண்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதை விரிப்பது அப்படிங்கிறத செய்துட்டு அதுக்கு மேல திருவுருவ படத்தை வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்ப நான் காமிச்சிருக்கிற இந்த முறையில செய்துக்கலாம். அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பா மஞ்சள்ல பிள்ளையார் பிடிப்பது இல்ல பசுஞ்சாணத்துல பிள்ளையார் பிடிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். எனக்கு இன்னைக்கு பசுஞ்சாணம் கிடைக்கல அப்படிங்கிறதால மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வச்சிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு அதை ஒரு தட்டுக்கு மேலேயோ இல்லை வெற்றிலைக்கு மேலேயோ வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அருகம்புல் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அருகம்புல் கொஞ்சமா வச்சுக்கோங்க. வாசனையுள்ள மலர்கள் அனைத்தையுமே வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க வைத்திருக்கக்கூடிய அம்பிகையினுடைய படத்திற்கு ஏலக்காய் மாலை அணிவிப்பது இல்லை வாசனையுள்ள மலர்கள் அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்துட்டு குலதெய்வ கலசம் அப்படின்னு சொல்லி ஒன்று வைத்திருப்போம் பார்த்தீங்களா? அந்த குலதெய்வ கலசத்தை முழுவதுமே சுத்தப்படுத்தி அதில் எப்பயும் போல நீங்கள் சாதாரணமாக சேர்க்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து அதையும் நம்மளுடைய வழிபாடுகளை இடம்பெற செய்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா எங்களுக்கு பூஜை அறை ரொம்ப சிறிய அளவில் இருக்குதுங்க, எங்களால் தனியாக எடுத்து வச்சு செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும் பொழுது பூஜை அறையிலேயே நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்துக்கோங்க. இப்போ அடுத்தபடியாக இந்த வெள்ளிக்கிழமை பூஜைக்காக நம்ம தனியாக ஒரு கலசம் தயார் செய்ய போகிறோம். அந்த கலசத்தில் நம்ம எந்த மாதிரி பொருட்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நீங்கள் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய கலசம் வெள்ளியாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், செம்பாக இருக்கலாம், இல்லை மண் கலசம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு முழுவதுமே சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா மஞ்சள் இல்லைன்னா சந்தனத்தை வந்து நீங்கள் பன்னீரில் குழைச்சி இந்த மாதிரி நீங்கள் கலவையாக எடுத்துக்கோங்க. எடுத்த இந்த கலவையை வந்து இந்த கலசத்துக்கு மேலே பூசுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நான் காமிச்சிருக்கிற மாதிரி இதே மாதிரி பூசிடுங்க. இது கூட நீங்கள் ஜவ்வாது சேர்ப்பதுனாலும் சேர்த்துக்கலாம், அரகஜா சேர்ப்பது அப்படிங்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். மொத்தத்தில் இந்த வாசனை பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய ஆற்றல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகப்படியாக இருக்கும்.
இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற இந்த மஞ்சளில் பார்த்தா கொஞ்சமாக ஜவ்வாது, அரகஜா, லேசாக பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி சேர்த்து இந்த மாதிரி கலவையாக எடுத்திருக்கிறேன். இதே மாதிரி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் தூளில் பன்னீரை சேர்த்து குழைத்து இந்த மாதிரி கலசம் முழுவதுமே பூசுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்போ அடுத்தபடியாக இந்த கலசத்தில் நம்ம ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வர மாதிரி குங்குமத்தால் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்த இந்த கலசத்துக்குள்ள கொஞ்சமாக நீர் நிரப்புங்க. முக்கால் பாகம் அளவுக்கு நீர் நிரப்பிட்டு அதில் ஒரு சில முக்கியமான பொருட்கள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் குறித்து கூட வச்சுக்கோங்க. ஏன்னா அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது. அப்படி அந்த விதத்தில் நம்ம முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் குங்குமம். அனைத்து வழிபாடுகளையுமே கலசம் வைத்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் சரி, கண்டிப்பாக அதில் மஞ்சள் குங்குமம் இடம்பெறணும். அதனால் கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கோங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு எலுமிச்சை கனி. எலுமிச்சை கனி எந்தவித கரும்புள்ளிகளும் இல்லாத மாதிரி இருக்கணும். அதுக்கேற்றாற் போல் நீங்கள் முன்கூட்டியே பச்சை நிறத்தில் வாங்காமல் நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலுமிச்சை கனி ஒன்றே ஒன்று வாங்கிடுங்க. இதுக்கு அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா வேப்பிலை. சும்மா ஒரு கொத்து வேப்பிலையை நீங்கள் உருவிட்டு மஞ்சள் கலந்த நீரில் முக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த கலச நீரில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்தபடியாக ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அதையும் நீங்கள் நுணுக்கி சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மற்றும் கிராம்பு. இரண்டு பொருட்களையுமே தலா மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துட்டு அதை இந்த கலச நீரில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த நீரில் இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா கடைசியாக நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம். இப்படி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே கலச நீரில் சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த கலசத்தினுடைய வாய்ப்பகுதியை சுற்றி நம்ம மாவிலை வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். ஒருவேளை மாவிலை கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் தேங்காயில் மஞ்சள் முழுவதுமே பூசிட்டு ஒரே ஒரு பொட்டு குங்குமம் வச்சுட்டு அதை நம்ம இந்த கலச நீரில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அம்மனுடைய முகம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த முகத்தை இந்த தேங்காயில வைத்து நீங்க கட்டிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யலாம். இப்படி நம்ம செய்த இந்த கலசத்துல நல்ல வாசனையுள்ள மலர்கள் அனைத்தையுமே கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கணும். இப்படி நம்ம கலசத்தை தயார் செய்ததுக்கு அப்புறமா இந்த கலசத்தை எப்படி எழுந்தருளை செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அந்த வாழை இலையை வைப்பதற்கு முன்பாக அடியில நீங்க பூஜைக்குண்டான கோலம் சின்னதாக போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வாழை இலை வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். மனை அமைத்தும் வைக்கலாம். வாழை இலை கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய தட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இலைக்கு மேலேயோ இல்லை தட்டுக்கு மேலேயோ பச்சரிசி முழுவதுமே பரப்பிட்டு அதில் ஸ்ரீ அப்படின்னு சொல்லி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த கலசத்தை வைத்து எழுந்தருளை செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ அடுத்தபடியாக நம்ம இந்த பூஜையில் வேறு எந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் தாம்பூலம் வைப்பது போல், அதாவது வெற்றிலை பாக்கு, பூ, பழம், வளையல், ஜாக்கெட் பிட்டு இந்த மாதிரி எதெல்லாம் நீங்கள் தாம்பூலத்தில் வைக்கலாம்னு சொல்லி யோசனை இருக்கும் அது அனைத்தையுமே தாம்பூலத்தில் வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். அதிகப்படியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கட்டாயமாக இடம்பெற வேண்டிய பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வெற்றிலை பாக்கு, பூ, பழம், வளையல், மஞ்சள் கயிறு, மஞ்சள் கொம்பு, இதை தவிர்த்து நீங்கள் ஜாக்கெட் பிட்டு இந்த மாதிரி எல்லாம் வைக்கலாம். ஆனால் இந்த ஏழு பொருட்கள் கண்டிப்பாக இடம்பெறணும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்படி இந்த தாம்பூலத்துக்காக ஒரு தட்டு வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் பூஜைக்காக நெய்வேத்தியங்கள் எது வேணாலும் செய்துக்கோங்க. சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம், கலவை சாதங்கள், உளுந்து வடை, இந்த மாதிரி எந்த ஒரு நெய்வேத்தியம் வேணாலும் செய்து வைக்கலாம். ஆனால் இது கூட கண்டிப்பாக பானகத்தையும் செய்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த மாதிரி செய்வதோடு மட்டும் இல்லாமல் பஞ்ச பாத்திரத்தில் நீர் வைப்பது, அதில் ஒன்று ரெண்டு துளசி இலைகள் போட்டு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. விளக்குகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக காமாட்சி தீபம் இருக்குது அப்படின்னு சொன்னால் காமாட்சி தீபம் ஏற்றுங்க. குத்து விளக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது குத்து விளக்கு இரண்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் இந்த மாதிரி ஏற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம அனைத்தையுமே தயார் செய்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக பூஜை எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்ல நீங்கள் பிள்ளையாருக்குரிய துதி ஏதாவது ஒன்று பாடிட்டு அடுத்ததாக குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் குலதெய்வத்தினுடைய நாமத்தை குறைந்தது மூன்று முறை சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா அம்மன் போற்றி நூற்றி எட்டு தெரியும் அப்படின்னு சொன்னாக்கா நூற்றி எட்டு அம்மன் போற்றிய குங்குமத்தால் அர்ச்சனை செய்து கொண்டே சொல்லலாம். இல்லைன்னா மலர்களால் அர்ச்சிப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். அம்மன் போற்றிகள் ஒருவேளை சொல்ல கடினமாக இருக்குது, சொல்ல வரலை அப்படின்னு சொல்லும் பொழுது ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் குங்குமத்தாலேயோ மலர்களாலேயோ அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருக்குரிய பாடல்கள், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான நூற்றி எட்டு போற்றி, இது அனைத்தையுமே சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி நம்ம அனைத்தையுமே சொல்லி வழிபாடு மேற்கொண்டதுக்கு அப்புறமா கடைசியாக நம்ம தீப தூப ஆராதனை காண்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும். ஏன்னா நிறைய பேர் இது வரைக்குமே செய்திருவாங்க, கடைசியாக வந்து தூபம் போடுறதுக்கு வந்து மறந்துடுவாங்க. அதனால கண்டிப்பாக தூபம் போடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அவ்வளோதாங்க. ஆடி வெள்ளி பூஜையை வந்து நம்ம எளிமையான முறையில் வீடுகளில் இதே மாதிரி செய்துக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில சந்தேகங்கள் மனசுல எழும். அதாவது கலச நீரை என்ன செய்யணும், கலசத்தை எப்போ எடுக்கணும் அப்படிங்கிற சந்தேகங்கள் வரும். கலசத்தை நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலை நேரத்தில் பூஜை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மாலை நேரத்தில் உப்பு தீபம் எல்லாமே ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கலசத்தை நீங்கள் தள்ளி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதாவது இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக கலசத்தை கொஞ்சமாக தள்ளி வச்சுட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். மறுநாள் காலை நேரத்தில் கலசத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. அந்த தேங்காயை வந்து நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் பயன்படுத்தலாம். ஆனால் சைவ சமையலுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி அந்த சமையலை பயன்படுத்தி, அதாவது நீங்கள் ஏதாவது நெய்வேத்தியம் வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, சுவாமிக்கு ஏதாவது படைக்க போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு இந்த தேங்காயை பயன்படுத்தக்கூடாது. அதை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு சில சைவ சமையல்களுக்கு பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம கலசத்தில் போட்ட பொருட்கள், அந்த ஒரு ரூபாய் நாணயமெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். எலுமிச்சை கனியை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதை உங்கள் வீட்டோட வாசல் பகுதி, நிலைவாசல் பகுதிக்கு மேலே கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். அந்த கலச நீரை வீடு முழுவதுமே தெளித்து விடுவது. மீதி இருக்கக்கூடிய நீரை வந்து வீட்டில் யாருடைய காலுமே படாத இடத்துல ஊற்றுவது.
செடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது செடிகளுக்கு ஊற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு முறை தான். ஆனால் நம்ம முறையாக கடைபிடிச்சோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளில் நல்ல மாற்றங்கள், நல்ல அதிர்வலைகள் ஏற்படுவதை கட்டாயமாக நம்மளால் உணர முடியும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை வீடுகளில் எப்படி எளிமையான முறையில் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதற்குண்டான பதிலையும் நான் தரேன். இதே மாதிரியான வழிபாடு முறையை நீங்களும் ஆடி வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.